கொடுக்கறதுனால நான் பெரியவன் கிடையாது, கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சதுனால தான் நான் கொடுக்குறேன். இல்லை நான் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. அந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்லணும். கொடுக்குற சந்தர்ப்பம் கொடுத்தது இல்லை, அதுக்கு அப்படி பண்ணுறதை போய் நான் கொடுத்தேன்னு வர சொல்கிற பத்தியா, அப்பயே நீ தோத்துட்ட. நீ கொடுக்கல, கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கடவுள் கொடுத்தது, இல்லை இயற்கை கொடுத்தது. அப்போ நீ கொடுக்கறதுக்கு கூட எங்கேருந்து தான் அதுக்கான சந்தர்ப்பம் உனக்கு கொடுக்க தான் ஆச்சு. இல்லைண்ணா கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் உனக்கு இல்லைண்ணா கொடுத்துட்டேன்ற திமிரு இருக்கக்கூடாதுயா, வாங்கணுன்ற திமிரும் இருக்கக்கூடாது. நீ இங்கேருந்து வாங்கி இங்கே தான் வைக்க போகிற. நீ கொடுக்குற வாங்கி அங்கே வைக்கிற, எல்லாத்தையுமே உள்ள தள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? முடியாது. ஒரு 4 பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிருந்தா முடியும்னு நினைக்கிறீங்க? இல்லை, வச்சிருந்து தான் குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும். அளவு மாதிரி தான் நான் என்ன பண்ண முடியும், கன்சியூம் பண்ண முடியும். அதுக்கு மேலே ஆற்றுல போதுன்றது அத்தனையும் உள்ள தள்ள முடியவே முடியாது. வாங்கிக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. பக்குவப்பட்டியானா கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து வாங்க வேண்டிய இடத்துல வாங்கி எல்லாத்துலேயும் தளர்வாக இருப்ப. எந்த இடத்துல எப்படி இருப்ப? தளர்வாக இருப்ப. பெரிய பிரச்சனை இருக்காது. எல்லாரையும் சாதாரணமாக பார்க்கலாம். எல்லாரும் கூட எப்படி இருக்கலாம்?